Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கொடிக்குளம் கருப்பசாமி குழு சார்பாகவும் V Muthupandi ex army Sivakumar brothers காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னன் விடுதி காவல் தெய்வம் காப்புமுனி கமலாயி அம்மன் துணையோடு ஆடுகளம் குரூப்ஸ் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற இந்த மேடையை அமைத்துக் கொடுத்த அண்ணன் சென்ட்ரிங் சேமுருகன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா இல்லை அந்த வான் நோக்கி உயர்ந்த இரு கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா? மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிழில் முத்தம் பதிக்க வந்த 9 நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும். வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றாம். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் துளியும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மாதட்டி சொல்ல மாட்டார். அதுதான் வட மஞ்சு விரட்டான். மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்குது. ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் கொடிக்குளம் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது. டேய் தம்பி தம்பி தம்பி, மாட்டை தட்டக்கூடாது. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. கொடிக்குளம் கருப்பசாமி குழு சார்பாக வி முத்து பாண்டி அண்ணன் முன்னாள் இந்திய ராணுவம் சிவகுமார் பிரதர்ஸ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னன் விடுதி மலையூர் காவல் தெய்வம் ஸ்ரீ காப்புமுனி கமலாய் அம்மன் துணையோடு ஆடுகளம் குரூப்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா இல்லை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே எந்த சேதுபதி மன்னனின் புகழ் ஓங்கிடார்.
இராமநாதபுரம் மாவட்டம் கருப்பசாமி குழு கொடிக்குளம் வி முத்துப்பாண்டி முன்னாள் இந்திய ராணுவம் சிவகுமார் பிரதர்ஸ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே அந்த தொண்டைமான் மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடார், அந்த கலச மங்கலம் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடார். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னன் விடுதி மலையூர் காவல் தெய்வம் ஸ்ரீ காப்புமுனி கமலாய் அம்மன் துணையோடு ஆடுகளம் குரூப்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா. இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு முறையோடு அனுமதி வழங்கி பாதுகாப்பிற்காக வருகின்றிருக்கின்ற காக்கி சட்டையோடு கம்மாய் கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது. குழந்தைகள் பாசத்தை நெஞ்சில் மறைத்து உயர் அதிகாரிகளின் ஆணை கிணங்க காவல் பணிபுரிவதற்காக வருகை வந்திருக்கின்றார் தமிழ்நாடு காவல்துறை சார்ந்த நயினார் கோவில் காவல்துறை அன்பு சொந்தங்களுக்கு நன்றியினை உரித்தாக்கி பட்ட பகலிலே வெட்ட வெளியிலே வியர்வையாடு தனியார் அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார் அத்துணை புகைப்பட கலைஞர்கள் மற்றும் சமூக வலைதளமான யூடியூப் சேனலிலே நேரலை செய்து கொண்டிருக்கின்றார் Prabhakaran Kalaikkoodam PK Media அன்பு சொந்தங்களுக்கு நன்றிகளை உரித்தாக்கி இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி.
ஏய் டேய், வாழை வெட்டி இழுத்துனா மாடு வெட்டி நிரூபிச்சுட்டுருவேன்.
என்னடா அது?
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரிய விருந்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ வை சுரேஷ் தேவர் மற்றும் அவர்களையும்
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது.
சசிகுமார் வெங்கடேஷ் அவர்களையும் விழா மேடை அழைக்கின்றார்கள்.
தம்பி தம்பி பொன்னன் விடுதி புதுக்கோட்டை 2 வாணி கொடுத்தாச்சு, 2 வாணி கொடுத்துருக்கா. இன்னொரு தவறு பண்ணா மாடு வெற்றி, பாத்துக்கோங்க.
ஸ்ரீ வை சுரேஷ் தேவர் அகில இந்திய பார்வர்டு பிளாக் கட்சியின் தேசிய பொருளாளர் மாநில பொருளாளர் அவர்களையும் சசிகுமார் வெங்கடேஷ் அவர்களையும் விழா மேடை நோக்கி அழைக்கின்றார்கள். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அப்போ தயவு செஞ்சு
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா. மாட்டை விட்டுருங்க தம்பி, இன்சூரன்ஸ் பஸ் பண்ணிக்கங்க.
அவட தூக்கு தம்பி.
அண்ணே மூணாவது.